Kovai Peelamedu அருகே சாலையில் தனியாக நடந்து சென்ற அழகு கலை பயிற்சி மாணவிக்கு பாலியல் தொல்லை ஏற்பட்டுள்ளது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கோவை பீளமேடு அருகே சாலையில் தனியாக நடந்து சென்ற அழகு கலை பயிற்சி மாணவிக்கு பாலியல் தொல்லை ஏற்பட்டுள்ளது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். அழகு கலை பயிற்சி மாணவிக்கு பாலியல் தொல்லை ஏற்பட்டுள்ளது. கோவை பீளமேடு அருகே சாலையில் தனியாக நடந்து சென்ற அழகு கலை பயிற்சி மாணவிக்கு பாலியல் தொல்லை ஏற்பட்டுள்ளது. நெல்லை மாவட்டத்தை சேர்ந்த சரத்குமாரை போலீசார் கைது செய்துள்ளனர். இதுகுறித்த தகவல்களை வழங்குவதற்காக கோவையில் இருந்து செய்தியாளர் காளிதாஸ் இணைகிறார். காளிதாஸ், அழகு கலை பயிற்சி மாணவிக்கு பாலியல் தொல்லை ஏற்பட்டுள்ளது, இதற்கு காரணம் என்ன, யார் அந்த நபர், இது குறித்த மேலும் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் மோனிஷா. கோவை பீளமேட்டு பகுதியில் வந்து சாலையில் தனியாக நடந்து சென்ற அழகு கலை பயிற்சி மாணவியிடம் வாலிபர் ஒருவர் சிலுமிஷத்தில் ஈடுபட்ட சம்பவம் கோவையில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் போலீசார் அவரை கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர். கோவை மாவட்டம் பீளமேட்டு பகுதியில் வந்து தனியார் கலை கலை பள்ளியில வந்து பயிற்சியாளராக வந்து ஒரு பெண் ஒருவர் வந்து ப பணிபுரிந்து வருகிறார். இந்த நிலையில் அவர் வந்து தனது பணியை முடித்துவிட்டு சாலையில் வந்து வீட்டுக்கு நடந்து சென்று கொண்டிருக்கும் போது அப்போது நெல்லை மாவட்டத்தைச் சேர்ந்த சரத்குமார் என்ற இளைஞர் வந்து அந்த பெண்ணிடம் வந்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். அதனைத் தொடர்ந்து அந்த பெண்ணின் மீது இருசக்கர வாகனத்தை மோதுவது போலும் அந்த பெண்ணிடம் சிலுமிஷத்தில் ஈடுபட்டதாக வந்து கூறப்படுகிறது. இந்த நிலையில் அதிர்ச்சி அடைந்த பெண் அந்த சாலை ஓரத்தில் நின்று அந்த பெண்ணிடம் சிலுமிஷத்தில் ஈடுபட்ட போது அந்த பெண் கூச்சலிட்டார். உடனடியாக அக்கம் பக்கத்தினர் விரைந்து வருவது போல நெல்லை மாவட்டத்தை சேர்ந்த சரத்குமார் என்பவர் அந்த இடத்திலிருந்து தப்பித்து சென்று விட்டார். இந்த நிலையில் வந்து அந்த பெண் தனது அண்ணனுக்கு போன் செய்து அவரை சம்பவ இடத்துக்கு வரவழைத்துள்ளார். பின்னர் அதனைத் தொடர்ந்து கோவை பீளமேட்டு காவல் நிலையத்தில் வந்து இது குறித்து புகார் அளித்துள்ளனர். புகாரின் அடிப்படையில் வந்து போலீசார் வந்து சிசிடிவி கேமராக்களை ஆய்வு செய்து சரத்குமார் வந்த வாகன எண்ணை வந்து கண்டறிந்து மேலும் சரத்குமாரை வந்து இருப்பிடத்துக்கு சென்று போலீசார் வந்து கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர். தற்பொழுது இந்த சம்பவம் கோவையில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தொடர்ச்சியாக வந்து தமிழகத்துல வந்து பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பு இல்லாத சூழல் வந்து நிலவி வரும் இந்த நிலையில வந்து சாலையில் பெண்கள் நடந்து சென்றாலே வந்து இது போல சில இளைஞர்கள் வந்து பெண்களிடம் சிலுமிஷத்தில் ஈடுபடுவது தமிழகத்தில் வாடிக்கையாக வாடிக்கையாகிவிட்டது. இதனால் வந்து பெண்கள் மற்றும் பெண் குழந்தைகள் வந்து வீட்டை விட்டு வெளியே வருவதற்கு ஒரு அச்சமான சூழல் நிலவி வருகிறது. மோனிஷா.
காளிதாஸ், தகவல்களுக்கு நன்றி.